தடா நீர்வீழ்ச்சிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் மீது லாரி மோதியதில் சம்பவ இடத்திலேயே இளம்பெண் உட்பட இருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னணியை பார்க்கலாம் விரிவாக.
சென்னையில் இருந்து ஒரு நாள் ட்ரிப் என்ற பெயரில் இளைஞர்கள் பலரும் விரும்பிச் செல்லும் இடம் தடா நீர்வீழ்ச்சி. ஆந்திர மாநிலத்தில் உள்ள தடா நீர்வீழ்ச்சிக்கு இருசக்கர வாகனத்தில் செல்வதும் அதனை ரீல்ஸாக வெளியிடுவதும் வழக்கமான ஒன்றாக மாறிவிட்டது. இந்த சூழலில்தான் சென்னையிலிருந்து 3 இளம் பெண்கள், 7 இளைஞர்கள் என மொத்தம் 10 பேர் ஒரு குழுவாக 5 இருசக்கர வாகனங்களில் தடா ட்ரிப்புக்கு சென்றுள்ளனர். இதில் கன்னியாகுமரியைச் சேர்ந்த ஆனிமோல் என்ற பெண்ணும் 21 வயதான சந்தோஷ் என்ற இளைஞரும் ஸ்கூட்டரில் தடா நீர்வீழ்ச்சிக்கு புறப்பட்டனர். அவர்கள் இருவரும் சென்ற ஸ்கூட்டரில் பிரேக் போட்டு வாகனத்தை நிறுத்துவது சிரமமான ஒன்றாக இருந்துள்ளது. இருந்தபோதிலும் அந்த ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு ட்ரிப் கிளம்பியிருக்கிறார்கள். வாகனத்தை சந்தோஷ் ஓட்ட பின்னால் ஆனிமோல் இருந்திருக்கிறார். இருவரும் ஹெல்மெட் அணிந்தே பயணத்தை தொடர்ந்துள்ளனர். இந்நிலையில் கும்மிடிப்பூண்டியை அடுத்த பெருவாயலில் உள்ள சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனம் சென்று கொண்டிருந்த போது அதே திசையில் ஆந்திரா நோக்கி சென்ற மினி லாரி ஒன்று எதிர்பாராத விதமாக திடீரென பிரேக் போட்டதாக கூறப்படுகிறது. இதில் லாரியின் பின்னால் வந்து கொண்டிருந்த இருசக்கர வாகனம் அந்த லாரியின் பின்னால் மோதியதில் சந்தோஷ், ஆனிமோல் என 2 பேரும் பலத்த காயமடைந்தனர். அவர்கள் பயணித்த வாகனமோ உருக்குலைந்து கிடந்தது. இந்த கோர விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த இருவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் இருவரும் செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடன் வந்த நண்பர்கள் இந்த சம்பவத்தால் அதிர்ந்து போயிருக்கும் சூழலில் இது தொடர்பாக கவரப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுபோன்ற நெடுந்தூர பயணங்களுக்கு விளையாட்டாக பிளான் செய்து செல்லும் பலருக்கும் எச்சரிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த கோர விபத்து.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.